முடி கலஞ்சி போய் கண்ணு ரெண்டும் கருவலையமிட்டு முகமெல்லாம் சோர்ந்து உதடுகள் வறண்டு ரொம்பவும் சோர்வுடன் குணமாகி வரும் காய்ச்சலில் படுத்திருந்தாள் விந்தியா ஜாப் ட்ரைனிங்காக பெங்களூரு சென்று வந்த கல்பனா தோக்கி விந்தியாவை பார்க்க வந்தாள் துணுக்குற்று உடம்புக்கு என்ன ஆச்சு என்று விசாரித்தாள் ஏன் உனக்கு ஒன்றும் தெரியாதா யாரும் உனக்கு சங்கதி சொல்லலையா என்று கேட்டாள் உன் மாமியாராண்ட உன்னை பற்றி கேட்டதற்கு மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு உள்ளே இருக்கா போய் பாருன்னு அழுத்துக்கிறாங்க நீ தப்பாக புரிஞ்சிக்க அத்தை ஒன்றும் வேண்டா வருப்பா சொல்லலை கவலையில் சொல்லி இருப்பாங்க என்ன கவலை அவங்களுக்கு என் உடம்பு துரும்பாக வேற இழைச்சி போயிருக்கு என்ன நடந்துச்சு அன்பு இதையெல்லாம் கண்டுக்கிறது இல்லையா அவர் காணாமல் போனார் போய் பதினஞ்சு நாள் ஆச்சு என்ன ஆனார் எங்கு போனார் என்று ஒரு தகவலும் தெரியல என்று விந்தியா வருத்தம் தோய்ந்த குரலில் சொல்லி எகுந்து சாய்ந்தவளாக உட்கார்ந்தாள் அதிர்ந்து போனால் கல்பனா அன்பழகன் அப்படிப்பட்டவன் இல்லையே ஒருபோதும் யாரையும் எதுக்காகவும் தவிக்க விட மாட்டானே என்று நினைத்தவள் என்ன சொல்கிறேன் நீ அவன் என்ன சின்ன பிள்ளையா காணாமல் போவதற்கு உனக்கும் ஏதாவது சந்தையா என்று கேட்டாள் இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லை வீட்டில் இருக்கிற அப்பா அண்ணன் இப்படி மற்றவங்கக்கிட்ட ஏதாவது மனஸ்தாபமா அதனால் கோச்சிக்கிட்டு எங்கேயாவது போயிட்டான்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை கல்பனா குடும்பத்துக்குள்ளே எப்பவும் எதுக்கும் சண்டை சச்சரவு வந்ததில்லை ஒத்துமைனா அப்படி ஒரு ஒத்துமை கண் திருஷ்டி படுற ஒத்துமை இதில் கருத்து வேறுபாட்டுக்கு எங்கே இடம் இருக்குது இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை ஏதும் இருக்குதா தெரியலை கேட்டால் இவ்வளவு ஒன்றும் இல்லை தான் சொல்கிறா என் உள்ள எங்கே போய் தொலைஞ்சானோ என்ன மாதிரி கஷ்டப்படுறானோ எல்லாம் அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம் என்று புலம்பிக் கொண்டே வந்தால் மாமியார் மரகதம் ஒன்றும் புரியலை வேலை பார்க்குற இடத்தில் எசக்கு பிசுக்கா ஏதாவது ஆகியிருக்குமோ என்று விசாரித்தால் அங்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று தான் சொல்கிறார்கள் என்றாள் விந்தியா யார் வச்ச சூனியத்தால் இந்த கொடுமையெல்லாம் நடக்கிறதோ தெரியல என்று மூக்க சிந்திய மரகதம் இந்தா நொய்யரிசி கஞ்சி வச்சு கொண்டாந்துருக்கேன் ஊறுகாய் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குடி களையட்டும் என்ற மரகதம் கையில் எடுத்து வந்ததை நீட்டினாள் அதை வாங்கிய கல்பனா நீங்கள் போங்க ஆண்டி இவங்களுக்கு நான் ஆத்தி கொடுக்குறேன் என்றா மாமியார் சென்றதும் என்ன ஆச்சோ ஏது ஆச்சோ என்கின்ற நினைப்பே என்னை வாட்டி வதைக்குது அவரை பார்க்காமல் நான் செத்து போயிடுவோனோ என்று எனக்கு பயமாயிருக்கு சி பைத்திய மாதிரி தத்து பித்துன்னு உளராதே நான் கேட்பதற்கு பதில் சொல்லு உனக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது உன்கிட்ட சொல்லாமல் எதையும் செய்ய மாட்டான் கடன் தொல்லையா கந்து ஏதாவது நெருக்கடி கொடுத்தானா என்று கேட்டாள் கடன் விவகாரமெல்லாம் அவரோட அப்பா அண்ணனோடு தான் இருக்கும் அவங்க பிஸ்னஸ் விவகாரத்தில் இவர் ஈடுபட மாட்டார் உதவி தான் செய்வார் பேங்கில் நகை கடன் வாங்குவதற்கு ஒத்தாசையாக நான் கொண்டு வந்த நகையை கூட என்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்திருக்கிறார் வேளை அணுகு வச்ச நகையை மீட்டு கொடுக்கணும்னு அன்புக்கு தொல்லை கொடுத்து வந்தியா ஐயோ அப்படி எதுவும் கிடையாது எனக்கு இஷ்டம் இல்லைன்னா நான் நகையை கொடுக்க மாட்டேன் சும்மா இருக்கிறது சுகப்படட்டுமே என்று தான் எடுத்து கொடுத்தேன் அதுக்காக நான் சண்டை ஏதும் போடலை அவனுக்கு கிடைக்கிற சுகத்தில் நீ எதுவும் குறை வைக்கலையே ஏன் கேட்கிறனா எல்லாம் பர்ஃபெக்டாக நடக்கணும் என்று இருப்பவன் அதனால தான் கேட்குறேன் அந்தரங்க விஷயத்தை நாசுக்காக கேட்கிறியே நீ நம்பக்கூடிய விதத்தில் தெளிவாக சொல்லிடுறான் அந்த விஷயத்தில் அவர் கேட்கும் முன் நானாகவே எடுத்துட்டு செல்வேன் சில சமயம் அடுக்கலையில் எல்லா வேலையும் முடித்துவிட்டு படுக்கைக்கு செல்ல நாயியாகும் என்று இருந்தால் கூட தூங்கிடாதுங்க அப்புறம் என்னை குத்தம் சொல்லக்கூடாதுன்னு உஷார்படுத்தி சொல்வேன் ம் நீயும் பயங்கர உஷார் பாட்டி தான் மாடு இழைச்சாலும் கொம்பு இழைக்காது என்கின்ற கதையால் இருக்குது அப்போது அவன் தலைமறைவாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன நான் ரொம்ப கன்ஃப்யூஷனாக இருக்கேன் கல்பனா நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும் என்ன உதவி அது இதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்க நான் உன்னோட உயிர் தோகி உனக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்ய போகிறேன் சொல்லு என்ன செய்யணும் ரொம்ப தூரத்தில் எங்கேயாவது போயிருக்க மாட்டார்னு என்னோட உள் மனசு சொல்லுது கணவராக அவர் எனக்கு தெரிந்ததை விட ஒரு ஃப்ரெண்டாக உனக்கு அவரை நல்லா தெரியும் உன் ஃப்ரெண்ட்ஸுங்கக்கிட்ட சொல்லி எப்படியாவது தேடி கண்டுபிடிக்க சொல்லு கல்பனா பார்க்கலாம் விந்தியா விமானம் ஏறி வைகுந்தை போயிருந்தாலும் கூர்ம அவதாரம் எடுத்து அடியில் சென்றிருந்தாலும் வராக அவதாரம் கொண்டு பூமிக்குள்ள மறைஞ்சு இருந்தாலும் எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம் நீ மனசு உடைஞ்சு போகாதே நம்பிக்கையாயிரு நான் போய் வரேன் என்று சொல்லி விடை பெற்றாள் மறுநாள் கல்பனா தன் நண்பர்களான அர்ஜுன் ராகவன் கார்த்திகைகளுடன் கலந்து பேசினாள் அன்புவை குறை சொல்லும் விதமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பேச்சாக பேசினார்கள் என்ன சொல்கிற கல்பனா அன்பு செல்வனா ஓடி போயிட்டான் அவனுக்கு துணிச்சலை கொடுத்து கூட்டி போனவள் யாராக இருக்கும் இந்தியா அந்தளவுக்கு குடும்பக்காரி இல்லையே எதுக்காக வீட்டை விட்டு ஓடிப்போனான் பைத்தியக்காரனடாவ திரிதப்புன்னு ஏதாவது ஒரு அற்புதம் பண்ணுறம்னு மாயாஜாலம் கற்றுக்க போயிருப்பான் கல்யாணத்துக்கு முந்தியெல்லாம் அவள் அப்படி இருந்தவன் தான் இப்போ அவன் ஒழுங்கா குடும்பத்தை இருக்கான் உங்களை போலெல்லாம் உதவாக்கார கிடையாது என்று கல்பனா சொன்னான் ஏ எங்கள் பாருப்பா இப்போ உள்ள உயிர் போகிற பிரச்சனை கொரோனா வைரஸ் அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கிற ஆராய்ச்சியில் இறங்கியிருப்பானோ அதுக்கு மூலிகை பண்ணியில் போய் தான் அவனை தேடணும் சி பாவம் டா இந்தியா புருஷனை தொலைச்சிட்டு தவிக்கிறா கொஞ்சம் சீரியஸாக திங்க் பண்ணுங்கடா கண்டுபிடிக்க வழியை சொல்லுவீங்களா அதை விட்டுட்டு ஆளாளுக்கு கருத்து சொல்கிறீங்க விந்தியாவே தொலைச்சிட்டானா அவளை கூட்டிக்கிட்டு போனான் கும்பமேளாவுக்கா இல்லை கும்பகோணம் மாங்கா மாத்துக்கா இல்லை இந்திரவிகாவுக்கா எங்கே கூட்டிகிட்டு போய் தொலைச்சான் நீ கொஞ்சம் அடங்குறியா இல்லை கல்பனா எதையும் தொலைச்ச இடத்துல தானே தேடணும் அதுக்காக தான் கேட்டேன் சங்கர் நீ ரெஸ்பான்சிபிள் பர்சன் உனக்கு தெரியும் பிரிவு என்ன மாதிரி சம்பவத்தை எல்லாம் உண்டாக்கும் என்று நீயும் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு கூத்தடிக்காதே என்று கல்பனா கடுப்படித்து சொல்லவும் நண்பர்கள் ஆளுக்கு ஒரு பக்கமாக தேட ஆரம்பித்தனர் தேடலில் ஒரு நாள் நீ என் வா நம்ம போய் ஒரு இடத்துல விசாரிப்போம் என்று சங்கரை அழைத்துக்கொண்டு கொண்டு கிளம்பினால் கல்பனா போகும்போது எனி ஐடியா கல்பனா எஸ் ஒன்று இருக்குது அப்பு வேலையை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு பர்டிகுலராக விந்தியாவை தவிக்க விட்டு எங்கேயும் ஓடி போகிறவன் கிடையாது மனசு வெறுக்கிற அளவுக்கு வீட்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி சீரியஸான மேட்டர் எதுவும் நடக்கலை எதுலேயா சிக்கிட்டான் போல் தெரியுது எதில் சொல்கிறேன் நீ நேராக ஆஸ்பத்திரிக்கு வண்டியை விடு அங்கே போய் விசாரிப்போம் புரியலை நீ சொன்ன ஏ மூலிகை பண்ண அது இதுன்னு சத்தியமாக எனக்கு ஒன்றும் புரியலை இல்லைடா கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிப்பதற்கு பதிலாக அவன் கொரோனாவால் பாதிச்சிருந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கலாம்ல மேபி என் கெரியரில் விசாரிப்போம் அலோவ் பண்ண மாட்டாங்க கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களை ஸ்பெஷல் வார்டில் தனிமைப்படுத்தி தீவிர சிகிச்சை கொடுக்குறாங்க அருகில் இருக்க விடுறதில்லை எஸ் கரெக்ட் இருவரும் ஆஸ்பத்திரிக்குள் நுழைந்து விசாகரிக்கின்ற போது சங்கரின் தோலை தொட்டு திரும்பி நீங்கள் இரண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க என்று கேட்டான் அன்பு செல்வன் வியப்பும் அதிர்ச்சியும் மேலிட ஹே அன்பு உன்னை தான் தேடுறோம் என்றாள் கல்பனா அன்பு சோகமாக சிரித்தான் தெரியலை எப்படி தொற்றுச்சு எங்கிருந்து தொற்றுச்சுன்னு எனக்கு தெரியல கொரோனா என்ன பிடிச்சிக்குச்சு சாதாரணமாக ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு வந்தபோது வைரஸ் அதால் பாதிக்கப்பட்டிருப்பதை கண்டுபிடித்தார்கள் தனி வார்டில் படுக்க வைத்து விட்டார்கள் யாருக்கும் தகவல் சொல்ல முடியலை அப்படியே சொன்னாலும் வீணாக பயந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவார்கள் இப்போ குணமாயிட்டு வெளியில் வரேன் என்றான் சங்கரும் கல்பனாவும் ஒருவருக்கொருவர் பார்த்து சிரித்து கொண்டு ஐஃபை செய்து கொண்டனர் இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் வெள்ளம் சேனலில் போடுற ஒரு கதையும் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணுங்கள் பில்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம போகிற கதையெல்லாம் உங்களுக்கு டெய்லியும் வந்து சேரும் நன்றி வணக்கம் நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன்